வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க, டபுள் பெட்ரூம் வீடுங்க இது. சுற்றியும் பார்த்திங்கன்னா நிறைய வீடு இருக்குதுங்க. நல்ல மெயினான ஏரியாவிலேயே இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. மொத்தம் வந்து ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. சுற்றியும் வந்துங்க காம்பவுண்ட் வச்சுங்க சைடில் ஃபுல்லாகவே கேப் பண்ணிவிட்டு வென்டிலேஷனுக்கும் கேப் விட்டு பண்ணிக்கிறாங்க. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. முன்னாடி வந்து பூச்செடி வைக்கிற மாதிரி கேப்பும் விட்டுருக்காங்க. சைடில் வென்டிலேஷன் கேப்புங்க, அவுட்ரு பாத்ரூமு, போரு, போருக்கு உண்டான மோட்ரு அப்படின்னுங்க சகல வசதிகளோடு இருக்குது. மொத்தம் வந்து ரெண்டே முக்கால் சென்ட் இல்லைங்க. டூ பிஹெச்கே வீடுங்க இது. வடக்கு பார்த்த சைடில் வடக்கு வாசல் வச்சே கட்டி வைக்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்துங்க மூணு வருஷம் பழைய வீடுங்க இது. ஓல்டு வீடுங்க. மூணே வருஷம் தான் ஆச்சுங்க வீடு கட்டி. இது வந்து ஹாலுங்க. ஹால் வந்து பதினொன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் உள்ள பெரிய உள்ளே வந்துங்க ஸ்டேர் கேஸுங்க. அதாவது வந்து உள்ளுக்குள்ளேயே மாடிக்கு படி கொடுத்துங்க பண்ணியிருக்கிறாங்க. கீழே ஒரு பெட்ரூமு, மேலே ஒரு பெட்ரூமுங்கிற மாதிரி இருக்குதுங்க இந்த வீடு. இது வந்து கிச்சனுங்க. எட்டுக்கு பத்துங்கிற அளவு இல்லைங்க. இது வந்து பெட்ரூமு பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் இருக்குதுங்க. உள்ளுக்குள்ளேயே வந்துங்க மாடிக்கு போகிறக்கு படி கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கிரானைட் போட்டுங்க, சில்வரில் கைப்பிடி கொடுத்துங்க நல்லா பக்காவாக பண்ணிக்கிறாங்க. இது பேங்க் லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க, சிபில் ஸ்கோர் பொறுத்துங்க. இதுக்கு பிளான் அப்ரூவலுங்க, டிடிசி அப்ரூவல்னு எல்லாமே இருக்குது. பேங்க் லோன்லேயுமே இருக்குதுங்க. அந்த அந்த லோனை கூட நீங்கள் அப்படியே கூட டேக் ஓவர் பண்ணிக்கலாம். இது இன்னொரு பெட்ரூமுங்க. இது இது பத்துக்கு பதினொன்றுங்க, அட்டாச்சோடு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்லிங்க, அஞ்சுக்கு அஞ்சுன்னு வந்துடுங்க, அட்டாச் பாத்ரூமு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, Tirupur மாவட்டம் அவிநாசி வட்டம் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூரில் குன்னத்தூர் ரோட்டில் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு இரநூத்தம்பது மீட்டர்லேயே வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.